वद्वाहा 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 वद वदुं वद वदाऊ वदवाऊ वद वदवाऊ वदवाऊ वाऊ वदु वदु हो वदु ना वदु ना अन्ना अन्ना इध बंदे वद्वाहा ओ वद्वाहा कारिना वद्वाहा वदु ना वदु बी ही वदवाऊ வதுபியாம் வதுபியனா வத்வாஹ அண்ணா இங்க பண்ணோம் ராஜேஷ் அண்ணா இது வந்து வதுவை சொல்லுங்க வதுவை வதுவை வதூப்யாம் அண்ணா வது வது பியாம் வது பியாம் வது பியர் அஹ் வதுவாஹ வது பியாம் வது பிய உம் வெரி குட் நன்னா நல்லா கிளாஸ் அண்ணா இல்ல சாரி நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன் எனக்கு இது கிடைக்கலன்னு இப்போ ஆடியோ கிடைச்சது கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன் பரவாயில்ல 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 நோ ப்ராப்ளம் வெரி குட் வெரி குட் நல்லதா வாசிங்கோ அடுத்தது திருமயிஷை ஆழ்வார் நீங்க வாசிக்கிறீங்களா கேக்குறதா சரி உங்களுக்கு ஏதோ ஆடியோ கண்டிப்பா சொல்றேமா சுமதி ஸ்ரீநிவாசனமா சொல்றேமா ஆ திருமய்ஷைனா நீங்க

बु बिशि बु वाई बु बुवे बुवे बु ब्या बु ब्या है बु वा बु वा हा बु वा है बु प्याम बु प्या है बु वा हा बु वा है बु ओगो बु नाम बु वाम